அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின் அடிப்படையில் நாமெல்லாம் இந்த ஜுமாவுடைய தினத்தில் அல்லாஹுடைய இறை ஆலயத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். நம்மளுடைய எண்ணங்களுக்கு தகுந்தவாறு இறைவன் கூலியை வழங்குவானாக என்ற பிரார்த்தித்தவனாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய பெரும்பாலான இஸ்லாமிய மக்களிடத்தில் அடிப்படையாக நன்மைகளை குறித்து பல தகவல்களை எச்சரிக்கை செய்கிறார்கள். ஒரு செயலை அறிவிக்கும் பொழுது இதிலெல்லாம் இவ்வளோ பெரிய நன்மைகள் இருக்கிறது, அப்போதான் மனிதன் அந்த செயலை போட்டி போட்டு செய்யக்கூடிய மக்களாக இருக்க முடியும். ஏன்னா நன்மை மட்டும்தான் ஒரு மனிதனுடைய மன்னரை மறுமை வாழ்க்கையை நிர்ணயம் செய்ய முடியும். இறைவன் ஒரு மனிதனுடைய நன்மையை எடை போடுகிற பொழுது நன்மை எடை கனத்து விட்டால் அந்த மனிதர் வெற்றி பெற்று விடுவார். தீமையினுடைய எடை கனத்து விட்டால் அந்த மனிதர் நஷ்டத்திற்குரிய நபராக மாறிவிடுவார். இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. நன்மை செய்யுங்க, நன்மைகளை அதிகப்படுத்துங்கள். அதனால தான் இஸ்லாத்தில் ஒவ்வொரு செயலுக்கும் இறைவன் நன்மையை பதிவு செய்து கொண்டே இருக்கிறார். நம்மளை கண்காணிக்கிறதுக்காக வேண்டி இறைவன் மலக்கை ஏற்படுத்தி நம்மளுடைய நல்லது கெட்டது, காலையிலிருந்து இரவு வரைக்கும் நாம் என்ன செயல் செய்கிறோம், எதை பேசுகிறோம், அந்த பேசக்கூடிய வார்த்தைகள் உட்பட இறைவனிடத்தில் பதிவு செய்யப்பட்டு எடுத்து சொல்லப்படுகிறது. அப்ப நாம் கண்காணிக்கப்பட்டு நமக்காக வேண்டி இரண்டு மலக்குமார்கள் நம்மளுடைய அனைத்து செயல்களையும் பதிவு செய்வதுடைய நோக்கமே மறுமையில் இறைவன் நம்மளை தரம் பிரித்து காட்டுவதற்காக வேண்டி. இவர் யார், நல்லவரா கெட்டவரா, நன்மைகள் அதிகம் செய்தாரா தீமைகள் அதிகம் செய்தாரா, அந்த நன்மையால் இவருக்கு வெற்றி இருக்கிறதா தீமையால் இவருக்கு தண்டனை இருக்கிறதா என்கிற அனைத்தையும் இறைவன் மறுமையில் அப்படியே வெளிச்சம் போட்டு காட்டி விடுவார். அப்ப இஸ்லாத்துல நமக்கு சொல்லப்படுகிற அனைத்து செயல்பாடுகளுமே நன்மைகளை குறித்து மட்டும்தான் பேசப்படுகிறது. எந்த ஒரு நல்ல செயல்களை செய்தாலும் வார்த்தைகளை பேசினாலும் அடுத்தவரிடத்துல பழகினாலும் இறைவன் நன்மையை குறித்து மட்டும்தான் அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்றாங்க. இதுல எல்லாத்துலயும் உங்களுக்கு நன்மை இருக்குது.
அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் மக்களிடத்துல எச்சரிக்கை செய்யும் போது கூட, நாம இறந்து விட்டால் மண்ணறையிலும் மறுமையிலும் நம்மளோடு நிரந்தரமாக தங்கக்கூடிய ஒன்று நாம் செய்த அமல்கள் தான், நல்லது கெட்டது. அப்ப அந்த அமல்களை குறித்து மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை மறுமையிலும் மண்ணறையிலும் தீர்மானிக்கப்பட இருக்கிறது. அப்ப நன்மைகளை அதிகமாக செய்யுங்க. அதற்கு இஸ்லாம் பல வழிமுறைகளை நமக்கு கற்றுத் தருகிறது. மரணம் வருவதற்கு முன்பு நாம் என்ன நன்மைகளை முற்படுத்தி வைத்திருக்கிறோமோ அந்த நன்மைகள் தான் நமக்குரியது. மரணத்திற்கு பிறகும் சில நன்மைகள் நம்மளுக்கு வந்து கொண்டே இருக்கக்கூடிய சில செயல்பாடுகள் இருக்குது, நம்ம பின்னாடி சொல்லுவோம் அதை. இப்போ உதாரணத்துக்கு வச்சிங்களேன், ஒரு வாரத்தில் ஏழு நாட்களும் பள்ளிவாசலில் தொழுகைக்காக வேண்டி வருவோம். காலையிலும் மாலையிலும் இரவிலும் தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வருவோம். ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை தொழுகையை இஸ்லாம் நமக்கு கடமையாக்கி இருக்கிறது. இந்த ஏழு நாளில் மட்டும் இந்த ஜும்மாவுடைய தினத்துல, குறிப்பாக இந்த லுகருடைய நேரத்துல ஜும்மா தொழுகையாக இஸ்லாம் நமக்கு வழி நடத்தி காட்டுது. இப்போ நம்ம ஊரில் பன்னெண்டே முக்காலுக்கு, சில ஊரில் பன்னெண்டரை, சில ஊரில் ஒரு மணி, அவங்க ஊருக்கு தகுந்த அடிப்படையில் நேரங்களை பிரித்து வச்சிருக்கிறாங்க. பன்னெண்டே முக்காலுக்கு பாங்கு சொல்லப்படுகிற பொழுது பள்ளிவாசலில் ஆண்களும் பெண்களும் பாங்கு சொல்றதுக்கு முன்னாடியே வந்துட்டோம். இஸ்லாம் சொல்லக்கூடிய நடைமுறை அதுதான். பள்ளிவாசலுக்கு உள்ள வாங்க, பாங்கு சொல்லப்பட்டு இமாம் மிம்பர்ல ஏறிவிட்டார் என்று சொன்னால் மலக்குமார்கள் தங்களுடைய பதிவேடுகளை மூடிவிடுகிறாங்க. இங்கு நடத்தப்படக்கூடிய உரைகளும் அவர்களும் அதோடு சேர்ந்து செவிதாழ்த்தி கேட்கிறார்கள் என்கிற செய்தி. ஆனால் நாம அதை மட்டுமே நம்மளுடைய உள்ளத்துல பதிவு செய்து வைத்திருக்கிறோம். பன்னெண்டே முக்காலுக்கு பாங்கன்னா பன்னெண்டு நாற்பத்தி நாலு கூட உள்ள வந்துடலாம், நம்மளுடைய பேர் பதிவு செய்யப்படும், அதுல தப்பு கிடையாது. நேரங்கள், நம்மளுடைய வேலை சூழ்நிலைகள், காலத்தின் போக்கில் பயணிக்கிற காரணத்தினால் இதுலையாச்சும் உள்ள வந்து விட வேண்டும் என்கிற அந்த எட்ஜு வரைக்கும் நாம போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இஸ்லாம் சில நன்மைகளை இந்த நாட்களில் நமக்கு கற்றுத் தருகிறது. வாழ்க்கையில இத்தனை இந்த ஜும்மா வரைக்கும் எத்தனையோ பல வருடங்களாக ஜும்மா தொழுகையிலே தொழுகிறோம். ஒரு மாதத்திற்கு நாலு அல்லது ஐந்து ஜும்மாக்களை தொட்டு விடுகிறோம். எப்படி நீங்க குறைஞ்சது கணக்கு பண்ணி பார்த்தா வருஷத்துக்கு ஐம்பது ஜும்மாக்கள் குறையாமல் நாம் தொழுது கொண்டு இருக்கிறோம். இந்த ஐம்பது ஜும்மாக்களில் வருடத்திற்கு என்றைக்காவது ஒரு நாள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் பள்ளி வாசல்ல நன்மையை நாடி வந்து நான் உட்கார்ந்தேன்னு நாம யோசிச்சு பாருங்க. இப்ப நன்மை விஷயத்தில் நாம் எப்படி இருக்கிறோம், அதுதான் அளவுகோல். இப்போ ஒரு இடத்துல ஒரு வியாபாரத்திற்கு சந்திக்க போற நாம அந்த வியாபாரத்தை முடிச்சா ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் லாபம் கிடைக்கும்னு சொன்னா ரெண்டு மணி நேரம் செலவழிக்கிறோம்.
ஐந்து மணி நேரம் செலவிட்டால் ஒரு பத்தாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்கும்னு சொன்னா நாம் அதற்காக வேண்டி முன்கூட்டியே நம்மளுடைய வேலைகளை தீர்மானித்து வைத்திருக்கிறோம். ஏன்? பொருளாதாரம் வருது, லாபம் சம்பாதிக்கிறோம், அதனால் நம்மளுடைய குடும்பம் பயனடைகிறது, நான் பயனடைகிறேன், என்னுடைய தேவைகள் அதனால் பூர்த்தி செய்யப்படுகிறது என்பதை யோசித்து நாம் அதற்காக வேண்டி கணக்கிடுகிறோம். ஆனால் இந்த ஜும்மாவுடைய தினத்துல ஆரம்பத்தில் முன் நேரத்தில் யார் யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு ஒட்டகத்தினுடைய நன்மை இருக்கிறது என்று இஸ்லாம் பதிவு செய்கிற நேரத்தில் என்னுடைய இத்தனை ஆண்டு காலத்தில் முப்பது வயசு எனக்கு ஆகுது, நாற்பதாவது, அறுபது, எழுபதாவது, எத்தனையோ பல ஜும்மாக்களை நான் சந்திச்சிருக்கிறேன் அப்படின்னு நாம எத்தனை நன்மைகளை கோட்டை விட்டிருக்கிறோம் என்பதையும் யோசித்து பாருங்கள். ஆரம்ப நேரத்தில் வந்தா ஒட்டகத்தினுடைய நன்மை இருக்கிறது என்பது தெரிந்திருக்கிறோம், பல ஜும்மாக்களில் உத சொல்லப்படுகிறது, கேட்டிருக்கிறோம். ஆனால் இத்தனை வருடத்தில் சில நபர்களை தவிர, விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்களை தவிர பெரும்பாலான மக்கள் அந்த நன்மையின் விஷயத்தில் அலட்சியம் காட்டுகிறோமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஆனா இறைவன் தாராள தன்மை உடையவனாக இருக்கிறான். நன்மை வழங்குவதில் இறைவன் மிகப்பெரிய தாராள தன்மை உடையவனாக இருக்கிறான். அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க சின்னது பெருசு அப்படின்னு நீங்க பார்க்காதீங்க நன்மையினுடைய விஷயத்துல. இது சின்னதா கொடுக்குறோமே, ஒரு தர்மம்னு ஒரு ஆள் கேட்கிறாரு, பத்து ரூபா கொடுக்குறோமே, நூறு ரூபா கொடுக்குறோமே, நம்மள்ட்ட அவ்வளவுதானே இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அல்லாஹ் அதை நினைத்தால் ஒரு குதிரை குட்டி எப்படி வளர்ந்து பெரிய குதிரையாக நிற்கிறதோ அதுபோல இறைவன் உங்களுடைய சிறு நன்மையை வளர்த்து மலை போல ஆக்குவார். நம்மளுடைய எண்ணத்திற்குத்தான் இறைவன் கூலியை அதிகப்படுத்துகிறார். நீங்க சின்னதான் கொடுக்குறீங்க, ஆனால் ஹலாலான அடிப்படையில் கொடுக்குறீங்க, அடுத்து அவரை ஏமாத்தல, அடுத்தவருடைய காசை அபகரிச்சு கொடுக்கல. நான் என்னுடைய கையால் உழைத்து நான் வைத்திருக்கிற பணத்தில் என்னுடைய தேவைக்கு போக அல்லது என்னுடைய தேவையையும் நான் கட்டுப்படுத்தி கொண்டு ஒரு பொருளாதாரத்தை பிறருக்காக வேண்டி முக்கியப்படுத்தி கொடுக்கிற பொழுது இறைவன் அதை இரட்டிப்பாக மாத்துகிறான். ஏன் தெரியுமா? இறைவன் நமக்கு நன்மையை பெருக்கணும்னு ஆசைப்படுறான். தன்னுடைய தேவையை தாண்டி இந்த மனிதர் செலவு செய்கிறாரே, அவருக்கு இருந்தும் பிறருக்கு முன்னுரிமை கொடுக்கிறாரே, அவரே சிரமப்படுகிறார், அடுத்தவர் சிரமப்பட்டு கேட்கிற நேரத்தில் அவருடைய வாழ்க்கையும் இவர் சிந்தித்து பார்க்கிறாரே என்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் இறைவன் அந்த மனிதனுடைய நன்மையை அப்படியே பெருக்கிக் கொண்டே வருகிறான். பத்தா, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம் அப்படியே இறைவன் போயிட்டே இருக்கிறான்.
நாம் அதை பத்து ரூபா கொடுத்தோம் தான் நினைக்கிறோம். நம்மளுடைய எண்ணத்தை இறைவன் விசாலமாக்கி கொண்டே இருக்கிறார். அதில் தான் இறைவன் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு நன்மையான காரியத்திலையும் இஸ்லாம் உங்களுக்கு இதில் நன்மைகள் அதிகமாக இருக்கிறது, போட்டி போடுங்க, அந்த நன்மையை சம்பாதித்துங்க. நீங்கள் இந்த உலகத்தில் பூமிக்கு மேல்கிற வாழம் காலம் வரைக்கும் தான் இந்த நன்மைகளை நம்மளால் சம்பாதிக்க முடியும். நம்மளுடைய மரணத்திற்கு பிறகு வாய்ப்பே கிடையாது. ஆரோக்கியம் இல்லாமல் நோய் நொடியோடு படுத்த படுக்கையாக மாறுகிற பொழுது இந்த நன்மைகளை நம்மளால சம்பாதிக்க முடியாது. யோசிச்சு பாருங்க. நன்மைகள் சம்பாதிப்பதற்கு இஸ்லாம் பலவிதமான வழிகளை நமக்கு கற்றுத் தருகிறது. அதுல வாரம் வாரம் இந்த ஜும்மாவுடைய நாள் ஒட்டகத்தினுடைய நன்மை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாம் ஒரு நாள் சம்பாதிக்கிற காசை வச்சு ஒட்டகத்தை வாங்கி நம்மளால் தர்மம் கொடுக்க முடியுமா? மாட்டை வாங்கி தர்மம் கொடுக்க முடியுமா? நமக்கு அதனுடைய எண்ணங்கள் நமக்கு தோன்றுமா? முடியாது. ஆனால் இஸ்லாம் இந்த நாளில் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் முன்னாடி வாங்க. இதில் சில நபர்கள் மட்டும்தான் இறைவனுடைய திருப்பொருத்தத்திற்காக வேண்டி நேரங்களை பள்ளிவாசலோடு செலவழிக்கிறார்கள். அதில் இஸ்லாம் எப்படி நமக்கு அதில் நன்மையை சொல்லுதுன்னா, நீங்கள் முன்னாடி நேரத்தில் வந்து உட்காருங்களே, உட்காரதுல மட்டும் நீங்கள் நன்மையை சம்பாதிக்கிறது இல்லை. தொழுகையை எதிர்பார்த்து தானே பள்ளிவாசலுக்கு வரீங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நீங்கள் பள்ளிவாசலில் உட்கார்ந்து இருக்கிறீங்களே, அந்த உட்கார்ந்து இருக்கிற நேரமெல்லாம் நீங்கள் தொழுதவராகவே கணக்கிடப்படுவீர்கள். வாங்கு சொல்லப்படுகிற நேரம், அதற்கு பிறகு தொழுகைக்காக வேண்டி நீங்கள் காத்து கொண்டிருக்கிற நேரம், இது எல்லாமே தொழுதவராகவே நாம் கவனிக்கப்பட இருக்கிறோம்னா இறைவன் எவ்வளவு தாராள தன்மை உடையவன் யோசிச்சு பாருங்க. ஒரு அரை மணி நேரம் பயான் நடக்கும், பத்து நிமிஷம் தொழுகை நடக்கும், இதுதான் நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கிறது. அதே நீங்க அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து தொழுகைக்காக வேண்டிதானே பள்ளிவாசலுக்கு வரீங்க, வேற எண்ணத்தோடு யாரும் வருவதில்லை. அப்ப நம்மளுடைய எண்ணத்தை இறைவன் எப்படி மாத்துகிறார்? வந்து உட்காரீங்களா, சுன்னத்து தொழுது அமர்ந்து தொழுகை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீங்களா? அந்த நேரமெல்லாம் நீங்கள் தொழுதவராகவே கவனிக்கப்படுகிறீர்கள். அந்த நேரத்தை கூட இறைவன் வீணடிக்கலை. ஒவ்வொரு நிமிடமும் பத்து அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நாம காத்துக்கிட்டு இருக்கிற அந்த நேரமெல்லாம் எப்படி இந்த நபர் இவ்வளவு நேரம் தொழுதாருங்கிற நன்மை பதிவு செய்யப்படுதுன்னா யோசிச்சு பாருங்க. வேற இடங்கள்ல வேற இடத்துல நாம வீணான அடிப்படையில் நேரத்தை செலுத்துவதை விட பள்ளிவாசலில் நேரத்தை ஒதுக்குவது எவ்வளவு சிறப்புக்குரியது. இன்னைக்கு இந்த மாதிரி நன்மைகளை நாம் இழந்து கொண்டு இருக்கிறோம். வாய்ப்பு கிடைக்குது, இறைவன் அதை ஏற்படுத்தி கொடுக்கிறார். நன்மை செய்வதற்கு இறைவன் நமக்கு வழியை காமிச்சுக்கிட்டே இருக்கிறார். ஆனால் நன்மையினுடைய விஷயத்தில் நாம் பெரும்பாலும் அலட்சியம் காட்டிக்கொண்டே இருக்கிறோம்.
ஒரே இது நீங்க அப்படியே கற்பனை செஞ்சு பாருங்களேன். வெளியிடங்களுக்கு போறோம், தேவையில்லாத விஷயங்களை பேசுறோம், வீட்டில் உட்கார்ந்து டிவிகளுக்கு முன்னாடி அதிகமாக நேரங்களை செலவழிக்கிறோம், ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்துவதில் அதிகமான நேரங்களை செலவழிக்கிறோம். இபாதத்துகளிலும் நன்மை செய்கிற விஷயத்திலும் பள்ளிவாசலுடைய தொடர்பு நமக்கு எவ்வளவு நேரங்கள் இருக்கிறது ஒரு நாளைக்கு யோசிச்சு பாருங்க. காலையிலிருந்து மாலை வரைக்கும் தொழுகைக்கு வந்துவிட்டு போவதை விட ஏனைய நேரங்கள் பள்ளிவாசலோடு ஒரு பத்து நிமிஷம், கால் மணி நேரம், அரை மணி நேரம் பள்ளிவாசலோடு நம்மளுடைய தொடர்பு அதிகப்படுத்தி இருப்போம்னு பார்த்தா கம்மி தான். ஏன்னா இந்த உலகத்தினுடைய பொருளாதாரத்தை நோக்கி பயணிக்கிறோம், தேவைகள் இருக்குது, மறுக்கலை. ஆனால் ஏதாவது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பள்ளிவாசலை உட்கார்ந்து ஏதாவது எடுத்து பிடித்து படிப்பதற்காகவே நேரங்களை செலுத்த நாம கடமைப்பட்டிருக்கிறோம். வாங்க சொல்றதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி வர்றது, ஜும்மாவுடைய தினத்துல முன்னாடியே வர்றது, இந்த மாதிரி சில நன்மைகளை சம்பாதித்தோம் என்று சொன்னால் இறைவன் மறுமையில் அந்த நரக நெருப்பிலிருந்து நம்மளை தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுபோல இஸ்லாம் இன்னொரு விஷயத்தை நமக்கு பதிவு செய்து தர்மத்தை குறித்து அதிகம் அதிகமாக இஸ்லாம் மனிதனுக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. தர்மம் செய்யுங்க, பொருளாதாரத்தை இறை வழியிலும் பிறருக்காக வேண்டியும் அல்லாஹுடைய பாதையிலும் அதிகம் அதிகமாக பொருளாதாரத்தை செய்து உங்களுடைய நன்மைகளை நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளுங்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதர் கூட ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்றாங்க. பேரிச்சம்பழத்தினுடைய துண்டையாவது நீங்கள் தர்மம் செய்து நரகத்தை விட்டு காத்துக் கொள்ளுங்கள். வார்த்தை நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு சின்ன பொருள், அதை நீங்க பிறருக்கு கொடுத்து இறைவன் உங்களை நரகத்திற்கு இதனால் நரகத்திலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்கிற தகவலை பதிவு செய்கிறாங்க. ஒரே ஒரு பேரிச்சம்பழம் தான், இதை கொடுத்தா கூட இறைவன் நரகத்தை உங்களுக்கு தடை செஞ்சிருவான், இதனால நீங்க சொர்க்கத்துக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, இதையாவது நீங்க தர்மம் செய்யுங்க அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் மனிதர்களுக்கு பதிவு செய்கிறாங்க செய்திகள். யோசிச்சு பாருங்களேன், தர்மத்தினுடைய விஷயத்துல நாம எப்படி இருக்கிறோம்? பள்ளிவாசலுடைய தொடர்பு அந்த நன்மை விஷயத்திலும் அலட்சியம், தர்மத்தில நன்மை சம்பாதிக்கிற விஷயத்திலும் அலட்சியம் காட்டுகிறோம். ஆனால் தர்மத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மக்கள் பெருமைக்காக வேண்டி செலவழிக்கிற ஒன்று இருக்கிறது. அதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அல்லாஹ்விடத்துல நன்மை எதிர்பார்த்து இறைவன் அந்த நன்மையை பூர்த்தி செய்வான் என்கிற அடிப்படையில் நாம் ஒரு பொருளை இறைவனுக்காக வேண்டி கொடுத்தால் மட்டும்தான் நமக்கு நன்மை.
இன்னார் பார்க்கிறார், இவருக்காக வேண்டி நான் செய்கிறேன் என்கிற அந்த எண்ணம் இருந்துச்சுன்னு சொன்னா ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய நன்மை பாழாகிவிடும். அதை நாம உள்ளத்துல பதிவு செய்யணும். அதையெல்லாம் கடந்து போய் அல்லாஹுக்காண்டி நான் கொடுக்கிறேன், அடுத்தவருடைய வாழ்க்கைக்காக வேண்டி நான் கொடுக்கிற பொருளாதாரம் இறைவன் அதில் திருப்தி கொள்ள வேண்டும், அதனால் என்னுடைய மறுமை வாழ்க்கை எனக்கு பயனளிக்க வேண்டும் என்கிற எண்ணம் மட்டும்தான் நம்மளுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அதனால்தான் இஸ்லாத்துல இந்த தர்மத்தை பொறுத்து அல்லாஹ் குர்ஆன் வசனத்துல சொல்லுகிற பொழுது லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பு, நீங்கள் எந்த பொருளின் மீது அதிகம் அதிகமாக நேசம் வைத்திருக்கிறீர்களோ அதை இறை வழியில் செலவு செய்யாத வரைக்கும் நிலையான நன்மையை அடைய முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறார். வார்த்தையை கவனிச்சு பாருங்க. மனிதன் எதை நேசிக்கிறான், எதன் மீது அதிகமாக மோகம் கொண்டிருக்கிறான்? பொருளாதாரம், பணம் தான். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதராக தான் சொல்றாங்க, ஆதமுடைய மகனுக்கு இரண்டு ஓடை அளவிற்கு தங்கத்தால் நிரப்பப்பட்டிருந்தாலும் இன்னொன்னு இருக்காதா அப்படிங்கிறதான் மனுஷன் எதிர்பார்ப்பான். இன்னும் இருந்தால் நல்லா இருக்குமே, அதுதான் மனிதனுடைய இயல்பு, அதைத்தான் மனிதன் விரும்புகிறார். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறார், எந்த பொருளின் மீது அதிகம் அதிகமாக நீங்கள் நேசம் வைத்திருக்கிறீர்களோ அதை இறை வழியில் செலவு செய்யாத வரைக்கும் நிலையான நன்மையை பெற முடியாது. அப்ப செலவு செய்யுங்க, பொருளாதாரத்தை பிறருக்காக வேண்டி கொடுங்க, இறைவனுக்காக வேண்டி செலவழிங்க, பள்ளிவாசல்களை உருவாக்குங்க, ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க, அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு துணையாக நில்லுங்க, கல்விக்காக வேண்டி செலவழிங்க. இப்படி இஸ்லாம் ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு நன்மையை குறித்து வழிகாட்டுகிறது. ஆனால் இன்றைக்கு பொருளாதாரம் நமக்குரியது என்று நாம் சேகரித்து வைத்திருக்கிறோம், சேகரிக்கிறோம். பிற்காலத்தில் நமக்கு பயனளிக்கும். இன்னைக்கு நாம சம்பாதிக்கிற காசு பிற்காலத்தில் நமக்கு மிகப்பெரிய மதிப்பையும் மிகப்பெரிய செல்வத்தையும் தரும் என்கிற கற்பனையில் நம்மளிடத்திலேயே பொருளாதாரத்தை முடிச்சு போட்டு நாம் வைத்திருக்கிறோம். பிறருக்காக வேண்டி செலவழிப்பது கிடையாது. ஆனால் இஸ்லாம் எப்படி நமக்கு அது வழிகாட்டுதுன்னு சொன்னா, நீங்கள் உயிரோடு இருக்கிற காலத்துல நேரங்கள் வாய்ப்பு கிடைக்கிற பொழுது நீங்கள் அதை செலவழிக்கிற பொழுது இறைவன் உங்களுக்கு சொர்க்கத்தை வைத்திருக்கிறான். அதனால் நீங்கள் சொர்க்கம் செல்ல இருக்கிறீர்கள். யோசிச்சு பாருங்க, அந்த வாய்ப்பை பெரும்பாலான மக்கள் தவற விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் பல நேரங்களில் மக்களிடத்துல சொல்லி எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இத்தகுல்லா, அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வல் தல்லூர் நஃப்சுன் மா கத்தமத் லிகதின், மறுமைக்காக வேண்டி இந்த உலகத்துல என்ன நன்மையை சம்பாதிச்சு வச்சிருக்கிறீங்க? மறுமை வருகிறதுன்னு தெரியும், மைஷர் மைதானத்துல அல்லாஹ் நம்மளை ஒன்று கூட்டுவான்னு தெரியும். அப்ப இறைவனை சந்திக்கிற அந்த நேரத்துல நீங்கள் என்ன நன்மைகளோடு இறைவனை சந்திக்க இருக்கிறீர்கள், இந்த விஷயத்துல அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்கிறாங்க, நன்மையை சம்பாதிங்க, நன்மையினால் உங்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது.
இது எப்படி அல்லாஹுடைய தூதர் பல நேரங்களில் மக்கள்கிட்ட சொல்றாங்கன்னா, அல்லாஹுடைய தூதருடைய காலகட்டத்தில் பல சம்பவங்கள் இருக்கிறது. அந்த பல சம்பவங்களில் அல்லாஹுடைய தூதர் ஒரு நபருக்கு மத்தியில இடத்தகராறு இருக்கிறது. இந்த இடத்துல ஏன் மரமா ஓ மரமா அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்ப அல்லாஹுடைய தூதர் அதை தீர்த்து வைப்பதற்காண்டி போறாங்க, அதுல சமரசம் ஏற்படலை. அப்ப அல்லாஹுடைய தூதர் மக்கள்கிட்ட அறிவிக்கிறாங்க, இந்த மரத்தை இவருக்காக வேண்டி யார் வாங்கி கொடுக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்துல இது போல ஒரு மரத்தை தருவான் அப்படிங்கிற செய்தியை சொன்ன உடனே அபுதஹுதா என்கிற ஒரு சஹாபி அந்த பிரச்சனையை தூரத்திலிருந்து கேட்டுட்டு அந்த மரத்தை நான் போய் வாங்கி கொடுக்குறேன்னு போய் சம்பந்தப்பட்டவர்கிட்ட பேசுகிறார். சம்பந்தப்பட்டவர் இந்த மரத்தை விட்டு கொடுத்துரு, என்னுடைய தோட்டத்திலிருந்து ஒரு மரம் இருக்க தரங்கிறார். முடியாதுன்னு மறுக்கிறார். உடனே இவர் வியாபாரத்தை முடிக்கிறதுக்காக வேண்டி எப்படியாவது இந்த விஷயத்துல சொர்க்கத்துல நமக்கு ஒரு மரம் வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த சஹாபி விடலை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க, இதை நாம சரி செஞ்சு அவங்களுக்கு அந்த வழியை ஏற்படுத்தி கொடுத்தா நமக்கு மறுமையில சொர்க்கத்துல ஒரு மரம் கிடைக்கும் என்கிற அந்த எண்ணம் அவருடைய தோட்டத்தையே அதற்கு ஈடாக வைக்கிறார். இந்த மரத்தை விட்டு கொடுத்துருங்க, என்னுடைய தோட்டத்தை நான் தரங்கிறார். அவருடைய எண்ணம் எப்படி இருந்துச்சு யோசனை பண்ணி பாருங்க. ஒரே ஒரு குறிக்கோள், இவ்வளவு பெரிய செல்வத்தை தூக்கி கொடுக்கிறோமே, யாருக்கோ பிறர் பயனடைவதற்காக வேண்டி என்னுடைய பொருளாதாரத்தை நான் செலவழிக்கிறேனே, அந்த எண்ணம்லாம் கிடையாது. ஒரே ஒரு எண்ணம், மறுமையில் சொர்க்கத்தில் எனக்கு ஒரு இடம், அதை இந்த உலகத்திலேயே நான் அதற்குரிய ஒரு அஸ்திவாரத்தை போட்டு வைக்க வேண்டும் என்கிற எண்ணம் தான் அவருடைய செல்வ தோட்டத்தையே ஈடாக கேட்கிறார். அந்த வியாபாரத்தை எல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு அந்த பிரச்சனையை சரி செஞ்சுட்டு தன்னுடைய மனைவிடத்துல ஓடி வருகிறார். உம்மு தஹதாவிடத்துல, லாபமான வியாபாரத்தை நான் செஞ்சிட்டேன். அவருடைய எண்ணத்தை பாருங்க, ஒரே சத்தத்தோடு கூச்சலோடு வருகிறார் அவருடைய மனைவிடத்துல, உம்மு தஹதாவே, நான் லாபமான ஒரு வியாபாரத்தோடு வந்து விட்டேன் என்கிற சத்தத்தோடு நடந்த செய்தியை சொல்லுகிறார். அவருடைய மனைவியும் அவருடைய விஷயத்தில் மகிழ்ச்சி அடைகிறார்கள். மிகப்பெரிய லாபங்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல நமக்கு பயனளிக்கும் என்று நாம் சேகரித்து வைத்த செல்வம் நம்மளுடைய மரணத்திற்கு பிறகு நம்மளுடைய குடும்பம் அதனால் பயனடைகிறது. நாம் மார்க்கத்தை நம்மளுடைய குடும்பத்தில் இருப்பதற்கு சரியாக நாம் அவர்களுக்கு உற்பத்தி செய்திருந்தால் நம்மளுடைய மரணத்திற்கு பிறகு தாய்க்கோ தந்தைக்கோ தன்னுடைய மகனோ மகளோ அவள் தர்மம் செய்து நமக்காக வேண்டி செலவழிப்பாங்க.
நாம் அவங்களுக்கு மார்க்கத்தை கொடுக்கலன்னு வைங்களேன், அவங்க அவங்களுடைய வாழ்வாதாரத்தை, குடும்பத்தை, வாழ்க்கையை கவனிப்பதற்காக வேண்டி அந்த பொருளாதாரத்தை பயன் பயனடைவார்கள். இதுதான், இந்த ரெண்டு தான். ஆனால் நமக்காக வேண்டி நாம் நன்மையை முற்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். செல்வத்தை சேகரிக்கிறோம், பொருளாதாரத்தை வச்சிருக்கிறோம். நம்மளுடைய மரணத்திற்கு பிறகு நம்மளுடைய மவன் செய்வா, மவள் செய்வா, தன்னுடைய மனைவி செய்வா, அதெல்லாம் ரெண்டாவது கட்டம். உயிரோடு இருக்கிற பொழுது நாம் அதற்காக வேண்டி என்னை முற்படுத்தி வைத்திருக்கிறோம் என்கிற கேள்விக்கு பெரும்பாலான மக்களிடத்துல பதில் இல்லை. அதனால்தான் இஸ்லாம் பல செய்திகளை சொல்லுது. அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலுக்காண்டி நீங்க செலவழிங்க. மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. யார் அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு ஆலயத்தை ஏற்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு மறுமையில் அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு ஆலயத்தை ஏற்படுத்துகிறான். நீங்க யோசனை பண்ணீங்க, பள்ளிவாசல் பெருகி கொண்டே இருக்கிறது. பள்ளிவாசல் ஒவ்வொரு ஊர்களிலும் உற்பத்தி ஆகிக் கொண்டே மக்கள் பள்ளிவாசலில் தொழுது கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கு நாம நினைக்கிறோம் பள்ளிவாசலுடைய விஷயத்துல பொருளாதாரத்தை செலவழிக்காமல் இருக்கிறோம். அங்கு எத்தனையோ பல நன்மைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பல மக்கள் தொழுகிறார்கள், பல மக்கள் அங்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். பல சிறுவர்களும் பெண்களும் ஆண்களும் அங்கு கல்வி பயின்று கொடுக்கப்படுகிறது. நம்மளுடைய பொருளாதாரத்தால் பெரும்பாலான புத்தகங்கள் பள்ளிவாசலில் வாங்கி வைக்கப்படுகிறது. அதனால் எத்தனையோ பல மக்கள் குர்ஆனை எடுத்து படிக்கக்கூடிய சூழ்நிலை. நாம் மரணித்ததற்கு பிறகும் அந்த பள்ளிவாசல், அந்த இடம் அங்கு இயங்கிக் கொண்டு இருக்கும். இருக்குமா இல்லையா? இந்த பள்ளிவாசலுக்கு இடம் கொடுத்தவரே, இந்த பள்ளிவாசல் கட்டுவதற்கு பொருளாதாரம் கொடுத்தவர்கள், இதற்கு முன்னாடி இருந்த நிலைமையும் இப்ப இருக்கிற நிலைமையும் யோசிச்சு பாருங்க. ஒன்னு ரெண்டு மூணு பத்துன்னு ஆரம்பிச்சது இப்ப நூற்றுக்கணக்கான மக்கள் தொழக்கூடிய இடமாக இருக்கிறது. நம்மளுடைய பங்களிப்பையும் இதுல எதிலோ கொடுத்துருப்போம். ஒரு நூறு ரூபாயாச்சும் நாம செலவழிச்சிருப்போம், ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருப்போம். நாம சிறுசு நினைப்போம். ஆனால் இங்கு எத்தனை மக்கள் பயனடைகிறார்களோ அந்த நன்மை நாம் மரணித்ததற்கு பிறகும் இறைவன் பதிவு செய்து கொண்டிருக்கிறான். இதுதான் இஸ்லாத்தினுடைய ஒரு செயினை. நீங்க மரணத்திற்கு பிறகும் உங்களுக்கு நன்மை பதிவு செய்யப்படுதுன்னா அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்கு நாம் செய்யக்கூடிய பொருளாதாரம் நமக்கு எழுதப்படுகிறது. இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது பள்ளிவாசலுக்காக வேண்டி நாம் செலவழிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.